ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஏற்றத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அவர்களை சேர்க்கப்பட்டு உரிய முறையில் இழப்பீட்டுத் தொகை பெற்றுத் தருவதற்கு இனி வருங்காலத்தில் குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை அறிவ திட்டத்தில் இடம்பெற செய்ய உரிய நடவடிக்கை இருக்க வேண்டும். அதேபோல மழையிலும் நிலத்தடி நீரை பயன்படுத்தி டெல்டா மாவட்ட விவசாயிகள் சம்பா, தாளடி போன்ற பயிர்களை பயிர் சாகுபடி செய்தார்கள். இந்த ஆண்டு கர்நாடகத்திலிருந்து ஒவ்வொரு மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை பெறாத காரணத்தினால், முழுமையாக இந்த பயிருக்கு தண்ணீர் வழங்காத காரணத்தினால் அந்த பயிர் காய் காய்கின்ற நிலையில் விவசாய மக்கள் எங்களுக்கு தண்ணீர் திறந்து விடுங்கள், பயிர் விளைச்சல் அடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று விவசாய இந்த அரசு தண்ணீர் உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்து விடவில்லை. காலம் தாழ்த்தி தண்ணீரை திறந்து விட்ட காரணத்தினால் அந்த தண்ணீரும் பயனில்லாமல் போய்விட்டது. விவசாயிகளும் தங்களுடைய பயிர்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்படி சம்பா தாளடி நடவு செய்து இருந்தார் நடவு செய்த விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதை முழுமையாக இந்த அரசு வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகளை வைத்து கணக்கிட்டு சம்பா தாளடி பயிர் செய்த அனைத்து விவசாய பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். அதேபோல் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் செய்த செயல் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்கள் இடம்பெற செய்தால் ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும். அந்த அளவுக்கு இவர்கள் இழப்பீட்டுத் தொகை கொடுக்க கொடுக்காவிட்டாலும் குறுவை சாகுபடி செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு சுமார் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரில் கனமழை பொழிந்தது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் கனமழை பெய்து அந்த கனமழையில் இன்றைக்கு ஆங்காங்கே தண்ணீர்கள் இன்றைக்கு ஆற்றிலிருந்து அங்கே இருக்கின்ற நதியின் வழியாக விளைநிலங்களில் மணல் வந்து திட்டு திட்டாக சே படிந்து விட்டது. அந்த மணல்களை அப்புறப்படுத்தி ஏற்கனவே விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புக்குள்ளான விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்க வேண்டும் விவசாயிகளுக்கு.
அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நலிவடைந்த கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளை சீரமைக்க ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கி ஆலைகள் சீரமைக்கப்பட்டன. இதனால் கரும்பு விவசாயிகள் பயிரிட்ட கரும்பு முழுமையாக கொள்முதல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகள் விவசாயிகளுக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையாக சுமார் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் துறை அமைச்சர் மாவட்டத்தில் அவருடைய சொந்த தொகுதியிலேயே சேத்தியாத்தோப்பில் உள்ள எம்ஆர்கே கூட்டுறவு சர்க்கரை ஆலை அம்மா அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் டன் கரும்பை அறவை செய்யப்பட்டது. மேலும் கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் கரும்பு அறுவை அந்த ஆலை துவக்கப்பட்டிருந்தால் இதுவரை ரெண்டு லட்சம் டன் கரும்பை அறுவை செய்திருக்கலாம். ஆனால் முறையாக அதை இயக்காத காரணத்தினால் அங்கு பயிரிட்டு பதிவு செய்த கரும்புகளால் தனியார் ஆலைக்கு சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே வேளாண் துறை அமைச்சர் அவருடைய சொந்த தொகுதியில் இருக்கின்ற கூட்டுறவு சர்க்கரை ஆலையை முழுமையாக இயக்காத அரசு தான் இந்த விடியா திமுக அரசு. அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் நகரத்து பகுதியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற மலர் பயிரிடுகின்ற விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று ஒசூரில் சர்வதேச ஏல மையம் ஒன்று இருபத்தி ஆறு கோடியில் அமைச்சோம். ஏன்னா நம்ம இந்த மூன்று மாவட்ட விவசாயிகள் மலர்களை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் பெங்களூர் சென்று தான், கர்நாடகத்தில் பெங்களூர் சென்று தான் விற்பனை செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. அவர்களுக்கு போதிய விலை கிடைக்காத காரணத்தினால ஒசூரில் சர்வதேச ஏல மையம் அமைக்கப்பட்டது. அந்த ஏல மையம் இன்னும் முழுமையாக செயல்படவில்லை. இது வருந்தத்தக்கது. இதனால் விவசாய மலர் பயிரிடுகிற விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோட இயற்கை விவசாயத்துக்கு இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையில் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது, எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் கிடையாது. எல்லாமே இயற்கை விவசாயத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அதுக்காக எந்த திட்டமும் இல்லை, எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. அதே போல் தென்னை விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்பு முன்னறிவிப்பு எதுவுமே இதில் இடம்பெறல. அது குறிப்பாக போனீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தென்னை பயிரிட்ட விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பை வழங்கினாங்க. அது ஒரு சில திட்டத்தை நான் சொல்கிறேன். அவருடைய தேர்தல் அறிக்கையில் பதிமூணாம் பக்கத்தில் அறுபத்தி ரெண்டாவது அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் தென்னை விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தென்னை மரத்திலிருந்து நீரா போன்ற பதநீர் இறக்கி விற்பனை செய்யப்படும். எதுவுமே அமல்படுத்தலை. அதிமுக ஆட்சியில் தான் நீரா பானம் கொண்டு வந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக, தென்னை பயிரிட்ட விவசாயிகளை காப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டாந்தா அதை இவர்கள் அறிவிப்பாக கொடுத்தாங்க, அதை நடைமுறைப்படுத்தலை. அறிவிப்பு அறுபத்தி மூணு, தென்னை விவசாயிகள் நலன் கருதி இளநீர், தேங்காய் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பல்கி பெருகி வரும் தென்னை தோப்பில் அடுக்கு விவசாய முறை மூலம் பல்வகை பயிர்களை பயிரிட்டு ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியான வருவாய் ஈட்டுவதற்கும் ஏற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்படும். இது போன்ற வேளாண்மையில் ஈடுபட்டோருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதுவரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றலை, அறிவிப்போடு நின்று போச்சு. அறிவிப்பு நாலு, சிலந்தி நோய் மற்றும் வறட்சியால் பாதிக்கப்படும் தென்னை மரங்களும் அவ்வப்போது வருகின்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கும் உரிய இழப்பீடு வழங்க அரசு அவருடைய முயற்சி செய்யப்படும் சொன்னாங்க, அதுவும் செய்யலை. அறிவிப்பு அஞ்சு அறுபத்தி அஞ்சு, பொள்ளாச்சி மற்றும் பட்டுக்கோட்டையில் தென்னை வளர்ச்சி வாரியத்தின் துணை மண்டல மையமும் ஒருங்கிணைந்த தென்னை பொருள்கள் உற்பத்தி வளாகமும் அமைத்து தரப்படும். மேலும் மேலும் சேலம், பேராவூரணி, பட்டுக்கோட்டை போன்ற தமிழகத்தின் பல்வேறு ஊர்களில் கயிறு சார்ந்த பல்வேறு பொருட்கள் சிறு மற்றும் குடிசை தொழிலாகவும் மகளிர் சுய உதவிக்குழு குழுக்கள் மூலமாகவும் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றை தமிழக அரசு கூட்டுறவு நிறுவனங்கள் நேரடியாக கொள்முதல் செய்து விற்பனை செய்யப்படும். அந்த அறிவிப்பும் அறிவிப்போட விட்டுட்டாங்க. அறிவிப்பு அறுபத்தி ஆறு, கொப்பரை தேங்காயை தமிழ்நாடு தென்னை நல வாரியத்தின் தமிழ்நாடு கோகனட் வெல்ஃபேர் போர்டு மூலம் அரசே கொள்முதல் செய்வதோடு கொள்முதல் விலையையும் அரசே நிர்ணயம் செய்யும். மேலும் தேங்காய் எண்ணெய் அரசு கொள்முதல் செய்து நியாய விலைக்கடையில் விற்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அந்த தென்னை மர விவசாயிகள்லாம் இதை நிறைவேற்ற வேண்டும் என்று அண்மையில் அறவழியில் சென்னையில் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதற்கும் தீர்வு காணல இந்த அரசு. இப்படி தென்னை விவசாயிகளுக்கு இந்த ஆட்சி வந்த உடனே நான் சொன்ன அந்த அறிவிப்பில் இடம்பெற்ற நிறைவேற்றப்படும் சொன்னாங்க, அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல்லை மூட்டைகளாக பிடித்து அரசு நேரடி கொள்முதலுக்கு கொண்டு செல்கிறாங்க. அங்கே உடனே கொள்முதல் செய்து அந்த விவசாயிகளுக்கு உடனுக்குடன் ஒரு வங்கியில் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது வரவு செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் நேரடி கொள் நேரடி கொள்முதல் அரசு நெல் கொள் கொண்டு வந்து விற்பனை செய்ய வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க. இதில் படிக்காத விவசாயிகள் நிறையா இருக்கிறாங்க. இதனால் பல சிரமங்கள் இருக்கின்றன. இதை எடுத்து சொன்னோம், அதையும் சரி செய்யலை. அதோடு விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்யாத காரணத்தினால அவர்கள் திறந்த வெளியில் மூட்டையில் அடுக்கி வச்சு, அண்மையில் மழை பெஞ்சுது, போன வருஷம் மழை பெஞ்சுது, இந்த வருஷம் மழை பெஞ்சுது, நிறைய நெல் மூட்டைகள் நனைந்து முளைத்து வீணாகி இருக்கின்றன. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் கூட பார்த்தீங்கன்னா அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் முப்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செஞ்சு அங்கேயே இருப்பு வச்சுட்டு இருக்காங்க. அது வேற இடத்துக்கு கொண்டு போகல. அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கின்ற அருகில் இருக்கின்ற அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற விவசாயிகள் எல்லாம் தற்போது அறுவடை செய்த அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் இன்றைக்கு விற்பனைக்காக நேரடி கொள்முதல் கொண்டு வந்து திறந்த வெளியில் அடுக்கி வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலை அந்த ஆட்சியிலே பார்க்க முடிகிறது. அதோட காவிரி குண்டாறு அற்புதமான திட்டம், காவிரி குண்டாறு இணைக்கின்ற அற்புதமான திட்டம். மாண்பு தேதியும் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முதற்கட்டமாக நானே நேரடியாக சென்று காவிரி குண்டாறு கால்வாய் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதே இன்றைக்கி மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் அந்த காவிரி குண்டாறு கால்வாயின் வழியாக இன்றைக்கு திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் ஐந்து மாவட்டங்களை ஏரி குளங்கள் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்வதற்காக இப்போ அற்புதமான திட்டத்தை, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு, நிதிநிலை அறிக்கையிலே நிதி ஒதுக்கீடு இல்லை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் அதை கான் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இது வருத்தம் அளிக்கிறது.